ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போது பிக் பாஸ் லைவ்ல ஒரு விஷயம் நடந்ததுங்க. நாமினேஷன் பண்ணிட்டு எல்லாரும் வந்துட்டு இருக்கும்போது பிக் பாஸ் அறிவிச்சிடறாரு, நாமினேஷன் காரணத்தோட யார் யார் என்னென்ன காரணம் சொன்னாங்களோ அந்த காரணத்தோட யார் யார் நாமினேஷனில் வந்தாங்களோ அவங்களுடைய பேர் எல்லாமே சொல்றாரு. அரோரா வந்து நாமினேட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் முக்கோண காதலுக்குள்ள ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க இந்த பார்வதி, அதனால நாமினேட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு வந்து பிக் பாஸ் என்ன பண்ணுவார், இந்த மாதிரி காரணம் சொல்லி தான் உங்களெல்லாம் நாமினேட் பண்ணிக்கிறாங்க, அவர் ரீசன் சொல்லுவார் இல்லைங்களா. அந்த மாதிரி ரீசன் சொல்லும் போது பார்வதிக்கு வந்து செம காண்டாயிடுது. என்னடா நம்ம அரோராவை நாமினேட் பண்ணோம், போனா போட்டோம்னு விட்டுட்டு வந்தாக்கா நம்மளே நாமினேட் பண்ணிட்டு வந்திருக்கு பார்த்தியா அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிறாங்க. நம்ம ஹீரோ கமருதீனுக்கு உடனே கோவம் வந்துடுதுங்க. அரோரா இந்த மாதிரி நாமினேட் பண்ணிட்டு வந்துட்டாலே பார்வதியை அப்படின்னு சொல்லிட்டு நேராக அரோரா கிட்ட போறாரு. என்ன அரோரா இந்த மாதிரி பண்ணிட்டியே, பார்வதியை போய் இந்த மாதிரி நாமினேட் பண்ணிட்டியே அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு டேய் நாமினேஷன் பண்றது ஏன் விருப்பம்டா, நான் பண்ணுவேன்டா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுதான் நான் ஏற்கனவே சொன்னல அரோரா, முக்கோண காதல் முடிஞ்சிச்சு, அது ஏற்கனவே முடிச்சிட்டோம், திரும்ப திரும்ப ஏன் இந்த முக்கோண காதலை கொண்டு வரீங்க அப்படின்ற மாதிரி அரோரா கிட்ட கேட்குறாரு கம்ருதீன். கம்ருதீன் என்ன நினைப்புனாக்கா, இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிச்சு, நம்ம ரெண்டு பேருமே ரெண்டு பேர்கிட்டயும் நம்ம ஃப்ரெண்டா இருக்கலாம், to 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 அப்படின்ற மாதிரி இருந்துக்கலாம் அப்படின்னு நினைச்சுன்னுங்கிறாரு. ஆனா பிக் பாஸ் சும்மா விடுவாரா? டேய் அரோரா நாங்க இவ்வளவு நாள் வச்சுன்னுக்கிறது இந்த பிரச்சனைக்கு தான்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ரீசன் எல்லாம் போட்டு விட்டோம்னு கம்ருதீன் வந்து அரோரா கிட்ட இந்த மாதிரி கேட்கிறாரு. அரோரா வந்து பாத்தீங்கன்னா நக்கலா பேசுறாங்க. ஐயா ஐயா, பார்வதி வந்து கம்ருதீன் ஃப்ரெண்டு, கம்ருதீன் வந்து பார்வதிக்கு ஃப்ரெண்டு, இவங்க ரெண்டு பேரும் வெளியில போய் லவ் பண்ணுவாங்க, அதுக்கோசரம் வந்து அரோரா வந்து இங்க நாமினேட் பண்ண மாட்டாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது ஐயா, நீங்க வந்து போங்க ஐயா அப்படின்ற மாதிரி கம்ருதீனை மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிடுறாங்க. கம்ருதீனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஷாக்கு, என்னடா இது நம்மகிட்டே இப்படி பேசுறாளே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த வாரம் அவங்க நாமினேஷன் இல்லை, இன்னும் 15 நாள் இருக்கு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வெத்து பீஸுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 15 நாள் எஸ்கேப் ஆயிடுச்சுங்க. அரோரா, ரம்யா, அப்புறம் வியானா, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 15 நாளுக்கு எஸ்கேப்புங்க இந்த வாரம் அடுத்த வாரங்க. ஸோ சேட், இவங்க எஸ்கேப் ஆனதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. டேய் நான் அப்படி தான்டா பண்ணுவேன், உனக்கு விருப்பம் இருந்தாக்கா என்கிட்ட பேசு, இல்லைனாக்கா என்கிட்ட பேசாத, உன்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பே வேணான்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. சரி போ அப்படின்னு கம்ருதீன் சொல்கிறாரு. உடனே அரோராவும் டேய் போடாடி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டே இருக்கிறாங்க. அரோரா வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கேம் பிளானுங்க. அரோராவுடைய மகுடிக்கு வந்து அவன் தலையாட்டுற வரைக்கும் கொம்முனே இருந்தாங்க. அதாவது வந்து கம்ருதீன் பின்னாடியே சுத்திட்டு இருந்தாங்க. அவனை கட்டி பிடிக்கிறதுன்னா, அவனை வந்து கொஞ்சறதுன்னா, அவனை சந்தோஷப்படுத்துறதுன்னா இப்படியே போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்ருதீன் வந்து நம்ம அடிமை, என் அடிமை அப்படின்ற மாதிரி அரோரா நினைச்சிட்டாங்க. இப்போ நம்ம கையை மீறிலாம் போக மாட்டான், ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு வந்து அவனை ஒரு மயக்கி வச்சிருக்கிறோம், கமருதீன்லாம் நம்ம கையை விட்டு போக மாட்டான் அப்படின்னு நினைச்சுக்கின்னு இப்போ வந்து தன்னாவட்டில் பேசுறாங்க.
ஸோ இவ்வளோ நடந்துட்டு இருக்கு, இந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்போ இன்னொரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. பார்வதியும் கம்ருதீனும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. டே மடையா, உன்னால தாண்டா வந்து அரோரா வந்து நாமினேஷன்லேயே லிஸ்ட்ல வராமல் போயிருக்கா, டே இப்போவாது தெரிஞ்சுக்கடா, நம்மளை வச்சு அவ தாண்டா கேம் விளையாடிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க பார்வதி. உடனே கம்ருதீன், இல்லை இல்லை அவ ஏதோ பண்ணிட்டா, இந்த முக்கோண காதெல்லாம் கொண்டு வராதீங்க, இதோட முடிச்சிடலாம், வேணா பார்வதி அப்படின்ற மாதிரி கெஞ்சி கேட்டுட்டு இருக்கான். கம்ருதீன் என்னவோ சாதாரணமாக நினச்சிட்டு இருக்கிறாரு, இந்த விஷயத்த வந்து நம்ம சாஃப்டாக ஜாலியாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிடலான்ட்டு. ஆனால் சாதாரண விஷயம் இல்லைங்க. வெளி உலகத்துலையாவது வந்து ஒரு மூலையில் இருப்பாங்க, ஒரு மூலையில் இருப்பாங்க. நீ ஒருத்தர் பக்கம் போனீங்கன்னா கூட ஃபோன் பண்ணி தான் பேசணும், அடிக்கிறதுனா கூட நேரில் அடிக்கிறதா இருந்தால் கூட நம்ம போய் மாட்டினா தான். இங்கெல்லாம் அப்படியே கிடையாது. இந்த பக்கம் அரோரா அடிப்பாங்க, இந்த பக்கம் பார்வதியும் அடிப்பாங்க. இது இல்லாமல் சுற்றி இருக்கிற கண்டஸ்டண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவன் ரெண்டு பேர்கிட்ட விளையாடிங்கிறான், ரெண்டு பேர்கிட்ட விளையாடிங்கிறான்னு போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க. இந்த விளையாட்டு விளையாடி இந்த வீட்டில் சர்வே ஆகணுமா, அதை விட சூப்பராக கேம் விளையாடிட்டு போகலாம். இந்த லட்சத்தில் நேற்று வந்து விஜய் சேதுபதி வர சூப்பராக விளையாடுறீங்க கமருதீன், கீப் it up அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அப்படின்னா விளையாடிட்டார் கமருதீன், கீப் it அப்னு சொல்றதுக்கு எனக்கு ஒன்றுமே புரியல. என்ன விளையாடினார் போன வாரம் எல்லாம் கமருதீன்? ஒன்றுமே பண்ணல. அரோரா பின்னாடி தான் சுத்திட்டு இருந்தாப்புல. மக்களும் இந்த ஓட்டு போகிற விஷயத்துல யார் வந்து வில்லனுமா இருக்கிறாங்களோ, யார் வந்து அடாவடித்தனம் பண்ணுறாங்களோ, யார் வந்து கேவலமாக விளையாடுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓட்டு போட்டு முதல் இடத்துல கொண்டு போய் வைக்கிறாங்க. கொஞ்சம் சாஃப்ட் மைண்டடாக மற்றவங்கள வந்து தப்பாக பேசக்கூடாது, மற்றவங்கள வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனசு நோவாடிக்காமல் பேசணும், கேமை வந்து ஓரளவுக்கு விளையாடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கடைசியில் நிற்க வச்சிடறாங்க. இப்போ 9th week வந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 1 to 8, 1 to 5 week வரைக்கும் மோசமாக விளையாடிடுவாங்களாம், கண்ட மேனிக்கு விளையாடிடுவாங்களாம், வார்த்தை விட்டுடுவாங்களாம், யாரை பற்றியும் கவலைப்படாமல் அனாவசியமாக பேசிடுவாங்களாம். இப்போ 2 வாரமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா சைலண்ட்டாக வாய் அடக்கின்னு நடிச்சுன்னு இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா விளையாடுறாங்க, சூப்பராக விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் வீட்டில் இதுதாங்க ஒரு அநியாயம். 105 நாள் பிக் பாஸ்னாக்கா 80 நாள் என்ன வேணாலும் விளையாடிடலாம், கண்ட மேனிக்கு விளையாடிடலாம். அதுக்கு அடுத்து ஒரு 15 நாளுக்கு நம்ம நல்லவன் வேஷம் போட்டாக்கா மக்கள் அப்படின்னு நம்பிடுவாங்க. தமிழ்நாட்டு மக்கள் அதுதான். நீ இதுக்கு முன்னாடி எப்படின்னா இரு, கேவலமான விளையாடு, நீ எப்படின்னா இரு, ஆனால் கடைசி நேரத்தில் அந்த ஓட்டு போகிற நேரத்தில் நீ நல்லவளா இருந்தீங்கன்னா பாவம்டா அந்த பொண்ணு அழுகுதுடா, டே போன வாரம் ஃபுல்லாக சிங்கிளாக சமைச்சிச்சா அப்படின்வாங்க. போன வாரம்லாம் சிங்கிளாக சமைச்சதா மக்களே. நீங்கள் வேணா அந்த நேற்று ஒரு வீடியோ போட்டாங்களே, ஒரு குறும்படம் போட்டாங்க இல்லையா, அந்த குறும்படம் கூட ரொம்ப நேரம் இல்லை, டக்குன்னு முடிஞ்சிடும். அவங்க சமைச்சதே பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 விஷயம் தான் சமைச்சிருக்காங்க. அந்த விஷயத்தை தான் எடுத்து போட்டிருக்காங்க. மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எவ்ஜெயும் வேலை செஞ்சுருக்கிறோம். ஆனால் என்ன ஒன்று, சாமான் கழுவுற விஷயத்துல மட்டும் எஸ்கேப் ஆயிட்டு இருக்கான். கை அடிபட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிட்டு இருக்கான். மற்றபடி அவனும் சமைச்சிருக்கிறான். அவன் சைடில் வந்து நம்ம எதுவுமே கேட்கல. இந்த ஒரு சைடில் மட்டும் கேட்டுட்டு எஃப்ஜே மேலே நம்ம என்ன பண்ணிட்டோம், குறை சொல்லிட்டோம், குத்தம் சொல்லிட்டோம். நான் இப்படி பேசுறதுனால எஃப்ஜேக்கு நான் சப்போர்ட் பண்றேன்னு கிடையாது. அவன் விளையாடுற கேமே வந்து நல்லா இல்லை. அவன் வந்து சிங்கிளா விளையாடி இருந்தானாக்கா, இந்த பெண்கள் விஷயத்துல விளையாடாம சிங்கிளா விளையாடி இருந்தானாக்கா சூப்பர். அதே கூட இந்த பெண்கள் விஷயத்துல உண்மையான ஒரு விஷயத்துல ஏதோ லவ் கண்டென்ட் கொடுக்குறானாக்கா, ஆரம்பத்துல இருந்து லவ் கண்டென்ட் கொடுத்துருந்தானா கூட, ஒருத்தர்கிட்ட லவ் கண்டென்ட் கொடுத்துருந்தானா கூட சந்தோஷம். இவன் ஆளுக்கு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்ட மாத்திட்டு போயிட்டுங்கிறான். ஸோ எனக்கு அது பிடிக்கல. அதனால வந்து எனக்கு எஃப்ஜே கேமும் பிடிக்கல. அவன் என்னன்னா திறமைசாலியா இருக்கட்டும் மக்களே, கேம் வந்து பக்காவா விளையாடணும் மக்களே. ஸோ இதுக்கு மேலதான் இந்த முக்கோண காதலனுடைய எக்ஸ்ட்ரீம் லெவல் ஃபைட் சீன்ஸ்லாம் நடக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்வதி போய் அரோரா கிட்ட இதை வந்து முக்கோண காதலை வந்து நம்ம முடிக்கலான்னு ஒரு கதை பேசுவாங்க. அவங்க அரோராலாம் முடிக்கிற ஆளே கிடையாது. அரோரா வந்து முடிக்கிற ஆளே கிடையாது. ஏன்னா அரோராக்கு தெரியும், இந்த முக்கோண காதல் முடிஞ்சிச்சுன்னா நம்மளை தூக்கி வெளியே போட்டுருவாங்க, அரோராக்கு தெரியும். அதனால இந்த முக்கோண காதல் வச்சுக்கின்னு தான் அவங்க இந்த வீட்டுக்குள்ள சர்வே ஆக முடியும். நீங்க என்னதான் வந்து கடைசி 2 வாரம் நல்லா விளையாடிட்டாங்க, இன்னும் நல்லா விளையாடிட்டாங்க. ஒரு 2-3 இடத்துல வந்து வாய்ஸ் அவுட் பண்ணாங்க. வாய்ஸ் அவுட் மீன்ஸ்னா பாயிண்ட் பாயிண்டா பேசினாங்க, அவ்வளவுதான். வீட்டில் ஒரு வேலை செய்யறது கிடையாது, கை இன்ஃபெக்ஷன் ஆயிடும்னு சொல்லிட்டு சாப்பிட்ற தட்டை கூட அவங்க கழுவுறது கிடையாது. ஸோ இதெல்லாம் பாருங்க மக்களே. பார்த்துட்டு இந்த வாரம் ஓட்டு போடுறவங்களுக்கு நல்லா பார்த்து ஓட்டு போடுங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அன்அஃபிஷியல் ஓட்டெலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டுபாக் ஓருன்றாங்க. நம்ம அந்த டுபாக் ஒரு அன்அஃபிஷியல் ஓட்டை வச்சு தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா யார் முன்ன யார் பின்னன்னு ஓரளவுக்கு நம்ம அதை வச்சு தான் நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறோம். ஸோ நீங்கள் ஓட்டு போடுறது வந்து பார்த்து ஓட்டு போடுங்க, நல்லா விளையாடுறவங்களுக்கு ஓட்டு போடுங்க. யார் வந்து அயோக்கியத்தனம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் வைஸ் பார்த்து கம்மியாக அயோக்கியத்தனம் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் ஓட்டு போடுங்க. ஸோ மக்களே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.